அன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய பாடல் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று கதிர்காமத்தை பகுதி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சரத்தே உதித்தாய் உரத்தே குதித்தே சமர்த்தாய் எதிர்த்தே பரசூரே.
மரத்தே குதித்தாய் முகத்தே குதித்தே சமத்தாய் எதிர்த்தே பரிசோலை.
சரி போன மட்டே விடுத்தாய் எடுத்தாய் தகர்த்தாய் உடற்றான் இறை கூற.
போன மட்டே விழுத்தாய் எடுத்தாய் தகர்த்தாய் உடைத்தாய் இரு கூற.
சிரத்தோடு உரத்தோடு அத்தே குவித்த செகுத்த பல தவிரதகே.
நிலத்தோடு ரத்தோடு குவித்தாய் செகுத்தாய் வளர்த்தாய் விழுதாக.
சிறைச்சேவல் பெற்றாய் மலக்காரம் ஒன்றாய் திரு தாமரை தளருவாயே.
சிறை தேவர் பெற்றாய் வளர்க்கார முற்றாய் திரு தாமரை தாழருள்வாய்.
புறத்தார் வரத்தார் சரத்தே கரத்தார் புறத்தார் எதிர்த்தே வர போது பொறுத்தார் பறித்தார் சிரித்தார் எரித்தார் பொறித்தார் முதல் பார்வையிலே பின் கரித்தோல் உரித்தார் விரித்தார் தரித்தார்
கருத்தான் மருத்தும் மதனாரை.
கரிக்கோலமிட்டார் கணக்கான முத்தை கதிர்காம முற்றார் பெருமா மறைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றாள் முருகோ நே.
மீண்டும் பகுதி இருநூத்தி நாற்பத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா.